ஹாய் வீவர்ஸ், body language பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். பாடி லாங்குவேஜ்ன்றது நத்திங் பட் நம்மளோட பாடி வந்து சில சிம்டம்ஸை வந்து வெளிப்படுத்தும். அந்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா வந்து ஏதோ ஒரு நோய் வந்து நம்ம உடம்புல வந்து வரத்துக்கான அறிகுறி, இல்லை ஏதோ ஒரு நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறத வந்து அது என்ன பண்ணும், சிம்டம்ஸாக வெளிப்படுத்தும். அந்த சிம்டம்ஸை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அதுக்கான ஆரம்பத்திலேயே தீர்வை கொடுத்தோம் அப்படின்னா வந்து அந்த நோயிலேருந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே அதுலேருந்து ரெக்கவர் ஆகிடலாம். அப்படி நம்ம அதை கவனிக்காத விட்ற ஒரு பட்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து அது நோய் முற்றிய நிலையில் வந்து மருந்து மாத்திரை ஆஸ்பத்திரி அப்படின்னு அலையிற ஒரு சூழலுக்கு வந்துடுது. அதனால் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பாடி அதோட லாங்குவேஜை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதோட சிம்டம்ஸ் எல்லாம் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு உடல் மொழியை பற்றி நல்ல ஒரு தெளிவு இருந்தது அப்படின்னா வந்து நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமாக வாழலாம். அதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ குறிப்பாக இப்போ நிறைய நோய்களுக்கான ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்துட்டாங்க. சுகருக்கு தனியாக ஸ்பெஷலிஸ்ட்டு, கிட்னிக்கு, லிவருக்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா இதயம், இதேமாரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்துட்டாங்க. அதுவே தவறான ஒரு கான்செப்ட். ஆக்சுவலாக பாடி உடலில் உள்ள எல்லா ஆர்கான்ஸும் வந்து ஒரு இன்டர் கனெக்டட். ஆக்சுவலாக எல்லாமே ஒன்றே ஒன்று சார்ந்து தான் வாழுது. இதை தனித்தனியாக பிரித்து ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்கிற அந்த கான்செப்டே வந்து தவறு தான் என்னை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு நிறைய இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து சுகரை உதாரணம் எடுத்துக்கலாம். சுகருன்றது வந்து இன்சுலின் பற்றாக்குறை, அது வந்து ஒரு நோய் கிடையாது ஆக்சுவலாக. அந்த இருந்தாலும் வந்து அதை ஒரு நோயாக ட்ரீட் பண்ணி அதுக்குன்னு சில ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ்லாம் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க, தெருவுக்கு தெரு இருக்கிறாங்க இப்போல்லாம். அந்த சுகர் வந்த ஒரு பேஷண்ட் என்ன பண்ணுறாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போகிறப்ப அவங்க டாக்டர் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஒரு எம்ஜி மே டேப்லெட் எடுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, சுகர் டேப்லெட்டை. அதை எடுத்த உடனே அவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க, நம்பிக்கையாக எடுத்துகிட்டு வராங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு செக் பண்ணுறப்போ சுகரோட லெவல் இன்க்ரீஸ் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையோட அளவு வந்து மாற்றுறாங்க, டூ எம்ஜி எடுத்துக்கோங்கன்னுட்டு. டூ எம்ஜி எடுத்துக்கிட்டு அவங்க கண்டினியூஸாக சாப்பிட்டு வந்து குறிப்பிட்ட காலம் கழிச்சு போனால் அவங்களோட அந்த நோயோட தன்மை வந்து அதிகமாக தான் ஆயிருக்கே தவிர குறையவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் அவங்க வந்து அதோட காம்பினேஷன் டேப்லெட் தராங்க, இதை சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சாப்பிட்டுட்டு வரப்பையும் வந்து அவங்க திரும்ப வந்து ரெகுலர் செக்கப் போகிறப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து ச அடிஷ்னலாக சில மாத்திரைகள்லாம் தராங்க. அந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுக்கான மாத்திரைகளையும் சாப்பிட்டுட்டு அந்த சுகர் டேப்லெட்டுக்கு சாப்பிட்டு அடிஷ்னல் டேப்லெட்டையும் சாப்பிட்டுட்டு அவங்க திரும்பியும் போகிறப்போ வந்து இன்சுலின் பற்றாக்குறை இருக்குன்னுட்டு அதுக்கு தனியாக இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு வராங்க. இப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. மாத்திரையோட அளவு அதிகமாகிட்டே போகுது. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க போகிறப்ப என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு பிபி சு இதெல்லாம் சு இது பி சுகர் இருக்கிறனால பிபியும் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுகரோட அதை சுகரோட மாத்திரைகளோட சேர்த்து என்ன பண்ணுறாங்க, ஆடான ப்ரெஷருக்கும் வந்து மாத்திரைகளை தராங்க. அந்த ப்ரெஷரோட மாத்திரையும் அவங்க வந்து சேர்த்து சாப்பிட்டுட்டு வராங்க. கிட்டத்தட்ட இப்படி சாப்பிட்டுட்டே வரப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடுது, கை காலெலாம் புண் வருது சுகர்னால. வர்றப்போ வந்து அந்த காலை துண்டிச்சு எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கும் அவர் வந்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காத அதை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்ன ஆயிடுறாரு, அவர் சுகர்னால முத்தி போய் அவர் இறந்தே போயிடுறாரு.
இப்போ இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து அவர் வந்து டாக்டரை நம்பிட்டு தான் போகிறாரு. டாக்டர் வந்து அந்த நோயை குணப்படுத்துவார் அப்படின்ட்டு மாத்திரை அவரும் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் வராரு. கொடுத்துட்டு வரப்போ மாத்திரையோட அளவு அதிகமாகிட்டே போகுதே தவிர நோயோட வந்து அந்த தீவிரம் வந்து குறையவே இல்லை. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். அதில் கேட்டால் அவங்க சொல்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, சுகருக்கு வந்து மருந்து மாத்திரை கிடையாது, அதாவது வந்து தீர்வே கிடையாது, கடைசி வரைக்கும் வந்து மருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு. இந்த இடத்துல வந்து அவர் வந்து மா வாரத்துக்கு வந்து முந்நூறுரூவாய்க்கு டேப்லெட் சாப்பிட்றத வந்து அவர் பெரிய விஷயமா எடுத்துக்காத, அது ஒரு சர்வசாதாரணம் அப்படின்னு கடந்து போகிறாரு. அதை கடந்து போகிறத விட அந்த டாக்டர் மேலே ஒரு துளி சந்தேகம் கூட அவருக்கு வரவே இல்லை. அந்த டாக்டரை அவர் நம்புகிறாரு. அந்த டாக்டர் நம்மளோட நோயை தீர்த்துருவார், நம்மளை வந்து சுகர்ன்ற அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராரு. ஆனாலும் அவரோட பிரச்சனைகள் வந்து தீர்ந்த மாதிரி கிடையாது. மாத்திரையோட அளவு அதிகமாகிட்டே போகுது. இதுலேயே சில மாத்திரைகள் வந்து கொடுக்கக்குள்ள சைடில் என்ன பண்ணியிருப்பாங்க, அதோட இது சிம்டம், அதாவது வந்து சீரியஸ்னஸ், அதோட சைடு எஃபெக்ட் என்னன்றதை போட்டிருப்பாங்க. இந்த மாத்திரைகள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா கிட்னி ஃபெயிலியர் வரும் அப்படி இப்படின்னுட்டு அந்த இதையும் அந்த வார்னிங்ஸையும் உதாசீனப்படுத்திட்டு அந்த டாக்டர் மேலே நம்பிக்கை வச்சு என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாத்திரையை வந்து சாப்பிட்டுட்டு வராங்க. இதெல்லாம் நாம் வந்து சொல்கிறோம் அவங்கள்ட்ட, சுகர் வந்த பேஷண்ட்டுக்கு இருக்கிற வெந்தயத்தையும் சில காய்கறிகளையும் வச்சு நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் சொல்கிறது எதையுமே வந்து அவங்க வந்து கேட்கறதுக்கு தயாராகவும் இல்லை. அதேமாரி யோகா, சித்தா, அக்குபஞ்சர் இந்தமாரி வந்து க நல்ல உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உடற்பயிற்சிகள்லாம் செய்தால் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இதேமாரி மருந்து மாத்திரையிலேருந்து விடுபடலாம்னு சொன்னாலும் இவன் கிடக்கிறான்டா பெரிய தத்துவவாதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து சில தத்துவ போதனைகள்லாம் சொல்லிட்டு கடைசியில் பாடையில் போனாலும் போவானே தவிர அவன் வந்து நம்மளோட பேச்சை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவன் அவனோட நாலு பேரை கூட்டுட்டு போகிறதுக்கு தான் தயாரான இருக்கா இருக்கானே தவிர அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு யாரும் தயாராக இருக்கிறது இல் தயாராகவே இல்லை. இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம உடலை பற்றி நம்மளுக்கு ஒரு புரிதல் இல்லாதது தான். நாம் வந்து உடலை பற்றி ஒரு புரிதல் கண்டிப்பாக வேணும். நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாத இருக்கிறது வந்து தெரிஞ்சிருக்கணும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு புரியணுன்றது அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் உங்களை பற்றியாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் உடலில் வந்து உத்து நோக்குங்க. நோக்கிறப்போ வந்து உடல் என்ன பண்ணுது, சாப்பிட்ட சாப்பாடுலேருந்து உள்ளார போய் லாஸ்ட் வரைக்கும் என்ன நடக்குது, ஒரு இதயம் எப்படி வேலை செய்யுது, துடிக்கிறத பற்றி உணருங்க. அதேமாரி உள்ளார நடக்கிற ஒவ்வொரு விஷயம் ரியலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி ரியலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி அதோட சிம்டம்ஸ் எல்லாம் வந்து கேஷ் அதை அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த சிம்டம்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கவனமாக வந்து அதுக்கு அதுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுத்துட்டு அதை கவனித்து இது எதனால் வருது அப்படின்ற ஒரு புரிதலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியமான வாழ்வை வந்து நம்ம வாழலாம். இப்போ நான் அதை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து என்ன நடக்குது, சாப்பிட்டதுலேருந்து கடைசி வரைக்கும் போகிற வரைக்கும் என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்மளோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளை இதுதான் வந்து ஒரு கிங், அரசர் மாதிரி. அதுதான் எல்லாத்துக்கும் வந்து ஒரு கட்டளை இடுறது. அந்த மூளை வந்து என்ன பண்ணும், உடலில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அடிச்சையாகவே நம்ம தூங்கிட்டு இருக்கப்ப நம்மளை கொசு கடிச்சாலும் கையை தானாகவே கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணும், அந்த கொசுவை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். இல்லை ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சினாலும் கையால் எடுத்துகிட்டு போய் சொறிவோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா வந்து அந்த மூளை என்ன பண்ணுது, நம்மளை நம்ம கான்ஷியஸாக இருக்கிறப்ப சில வேலைகளை செய்யும், அன்கான்ஷியஸாகவும் என்ன பண்ணும், அது இயங்கிக்கிட்டே தான் இருக்குது.
அது நம்மளை வந்து ப தற்காத்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுன்றது வாய் வரைக்கும் போகிற வரைக்கும் தான் நாம் கண்ட்ரோல் இருக்குது. நாம் வந்து போகலாமா, கொடுக்கலாமா, வேணாமா, சாப்பிட்லாமா வேணாமான்றது முடிவெடுக்குது. இதோட முடிஞ்சிடுது. அது உள்ளார போட்டதுக்கப்புறம் அது நம்மளோட கண்ட்ரோலில் கிடையாது. ஆக்சுவலாக அது எங்கே போயிடுது? நேராக இரைப்பைக்கு போயிடுது. இப்போ நம்ம சாப்பிட்ட சாப்பாடில் ஏதோ ஒரு கிருமியோ ஏதோ தொற்றோ இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு இரைப்பைக்கு போகும். இரைப்பைக்கு போனவொடனே என்ன பண்ணும்? அதில் ஏதோ ஒரு கிருமி இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணும்? அதை வந்து வெளியேற்றத்துக்கு வந்து முயற்சி பண்ணும். வெளியேற்றத்துக்கு முயற்சி பண்ணுறதோட முதல் ஸ்டெப்பு என்ன அப்படின்னா வாமிட் வரும். வாமிட் வந்து வாமிட்டாக வந்து அதை ஃபுல்லாக சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே நஞ்சாக இருக்குது, தயவுசெய்து வெளியில் தள்ளிடுறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும்? வெளியில் த வெளியில் தள்ளுறதுக்கான முயற்சியை எடுக்கும். மூளை என்ன பண்ணும்? கண்ட்ரோல் கொடுக்கும், சொல்லும் அதேமாரி அது வந்து ஒரு பாய்சனஸ் ஃபுட்டு, வெளியில் தள்ளி விட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலான்னு. அதேமாரி என்ன பண்ணும்? அதுவும் வெளியில் தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணும். வாமிட் வரும். நாம் என்ன பண்ணுறோம்? வாமிட் வந்தவொடனே என்ன பண்ணுறோம்? எதனால் வாமிட் வருது அப்படின்னு தெரிஞ்சிக்காத உடனே டாக்டர்ஸ்ட்டை போயிட்டு என்ன பண்ணுறோம்? ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம். மாத்திரை வாங்கினோன்னா வாமிட் வந்து என்ன ஆகிடுது? கண்ட்ரோல் ஆகிடுது. அப்போ அந்த நஞ்சு என்ன இருக்குது? உள்ளாரே இருக்குது. அந்த நஞ்சு என்ன பண்ணும்? உடனே முட மூளை வந்து இரைப்பையை கேட்கும், என்னப்பா அந்த நஞ்செல்லாம் வெளியேற்ற, இல்லைப்பா நான் ட்ரை பண்ணேன், மாத்திரையை போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, என்னால் முடியாது, ஆளை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அது குடலுக்கு அனுப்பும். குடலுக்கு அனுப்பினவுடனே மூளை என்ன பண்ணும்? திரும்பி வந்து அதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொடுக்கும், க ஒரு சிக்னலை கொடுக்கும். நீ வந்து என்ன பண்ணு, பேதியாக அதை வெளியேற்றிரு அப்படின்ட்டு. குடல் என்ன பண்ணும்? ஆமாம் இது வந்து நஞ்சு உள்ள பொருள், இதை சாப்பிட்டா வந்து உடலுக்கு ஆரோக்கிய குறைபாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பேதியாக தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ வந்து பேதி வரும். வாந்தி நின்னதுக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டவன் திரும்பி என்ன பண்ணுவான்? ஐயோ பேதி வருதுன்னு திரும்பி டாக்டர்கிட்ட போவான். திரும்பி டாக்டர்கிட்ட போனவொடனே என்ன ஆகும்? அவர் ஒரு பேதி மாத்திரை எழுதி கொடுப்பாரு பேதி ஸ்டாப் பண்ணுறதுக்கு. அப்போ வந்து பேதியை ஸ்டாப் பண்ணிடுறான். பேதியை ஸ்டாப் பண்ணவொடனே திரும்பவும் அந்த நஞ்சுன்றது உடல்லே இருக்குது. அப்போவும் வந்து என்ன பண்ணும்? மூளை விடாது. மூளை என்ன பண்ணும்? திரும்பியும் என்ன பண்ணுது? அந்த நஞ்சை வந்து வெளியேற்றுறதுக்கு என்ன பண்ணும்? நுரையீரலுக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கும். நுரையீரலில் இதேமாரி வந்திருக்கு, சளியாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபார்மில் வந்து வெளியேற்று நீராவோ அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணும்? சளி அப்படின்னு வரும். சளி வர்றப்ப திரும்பவும் என்ன பண்ணுறோம்? டாக்டர்கிட்ட போய் ஒரு காஃப் சிரப் வாங்கி குடிக்கிறோம். காஃப் சிரப் வாங்கினோன்னா அதுவும் அரெஸ்ட் ஆகிடுது. அரெஸ்ட் ஆனவொடனே அந்த நஞ்சு பொருள் அப்படியே உள்ளாரே இருக்குது. அப்புறம் திரும்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா மூளை வந்து கடைசி வரைக்கும் நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ மூளை திரும்பவும் என்ன பண்ணும்? நுரையீரலால் முடியல அப்படின்னோடனே தோல்கிட்ட போய் சொல்லும், ஸ்கின்னுட்ட. ஸ்கின்னே நீ என்ன பண்ணு, ஒரு ஸ்கின் டிசீஸ் மூலமாகவோ இல்லை ஒரு சிரங்கு மூலமாகவோ அதை வந்து வெளியில் தள்ளு, முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லும். அப்போ என்ன பண்ணும்? ஸ்கின் டிசீஸாக தான் வெளில வரும், சொறி சிரங்கு படை அப்படின்னுட்டு. அப்பயும் நம்ம என்ன பண்ணுவோம்? புரிஞ்சிக்க மாட்டோம். அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இது வந்து சிம்டம்ஸ் தான், வெளியில் பார்க்குற எல்லாமே சிம்டம்ஸ் தான், உள்ளார ரூட் வந்து வேறு, என்ன காரணம் அப்படின்றது வேறு. நம்ம காரணத்தை விட்டுட்டு என்ன பண்ணுறோம்? சிம்டம்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கோம். அப்போ என்ன பண்ணோம்? அந்த சொறி வர்றப்ப என்ன பண்ணுறோம்? ஒரு ஆயில்மெண்ட், திரும்பியும் டாக்டர்கிட்ட போகிறப்போ ஒரு ஆயில்மெண்ட் தராங்க, அதை மேலே தடவுறோம், அந்த ஸ்கின் லேயர் மூடிடுது. மூட்டதுக்கப்புறமும் என்ன இருக்குது? நம்மளோட நச்சுப்பொருள், நம்ம சாப்பிட்ட உணவில் இருக்கிற நச்சுப்பொருள் உடம்புலேயே தங்கிடுது.
இப்போ திரும்பவும் என்ன பண்ணும் மூளை, அது போராடிக்கிட்டே இருக்குது. அது வந்து திரும்ப திரும்ப நம்மளை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுது. அப்போ என்ன பண்ணும், திரும்பி வந்து உள்ளார எங்கேயும் வெளியில் போகிறதுக்கு வழி கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாரையே என்ன பண்ணுது, ஒரு கட்டி மாரி ஒன்று கிரியேட் பண்ணி அதில் எல்லாத்தையும் ஒரு அது குப்பை தொட்டி மாரி சொல்லிக்கலாம். அது ஒரு தொட்டி மாரி ரெடி பண்ணி அதில் இருக்க எல்லாத்தையும் டெபாசிட் பண்ணி அதில் வளர்க்குது. அதுதான் வந்து கட்டி மாரி வருது கேன்சர் மாதிரி. அப்பயும் என்ன பண்ணுறோம், திரும்பவும் நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், அதை வந்து என்ன பண்ணுறோம், ஆப்ரேட் பண்ணி எடுத்துடுறோம். அப்படி இல்லைன்னா லேசர் மூலமாக வச்சு கரைச்சிடுறோம். கரைச்சதுக்கப்புறமும் அந்த சிம்டம்ஸ் என்ன பண்ணுது, திரும்பி இருந்துகிட்டே இருக்குது. கடைசி கட்டமாக என்ன பண்ணுது, மூளை எல்லா உறுப்புகளையும் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து மனுஷன் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து கேட்டு போடுறானேன்னு சொல்லிட்டு அது மூளையிலே ஒரு கேன்சராக உருவாகி என்ன பண்ணுது, கடைசியில் வந்து ஒரு மரணத்தை மனிதன் தழுவுற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சீரியஸான விஷயந்தான். நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து உடலில் வந்து சொல்லக்கூடிய சமிஞ்சைகளை அந்த சிம்டம்ஸை வந்து கவனமாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுக்கணும். இப்போ ஆரோக்கியமான வந்து உணவு, ஆரோக்கியமான மனநிலை, இது ரெண்டும் முக்கியம். ஆரோக்கியமான உணவுன்றது நம்ம ஃப்ரெஷ் காய்கறிஸ் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், பழங்களை சாப்பிட்டுக்கலாம், வேக வச்ச அதாவது மிதமாக வேக வச்ச காய்கறிகள், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவுகள் எவ்வளோ வந்து முக்கியமோ அதேமாரி உடற்பயிற்சியும் முக்கியம். யோகா, தியானம் இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து உடலும் மனமும் வந்து சீராக இருந்துச்சு அப்படின்னா எந்த நோய்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இப்போ இதற்கான முயற்சியை தான் எடுக்கணும். அதேமாரி வந்து நம்ம உடல் வந்து சொல்லக்கூடிய அந்த சிம்டம்ஸை வந்து கண்டிப்பாக வந்து கவனமாக அட்டென்ஷன் கொடுத்துட்டு, தலைவலிக்குதா, ஏன் தலைவலிக்குது, தலைவலிக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். தலைவலின்றது ஒரு ஒரு குறியீடு, ஒரு சி இதுதான் சிம்டம்ஸ் தான் நான் சொன்ன மாதிரி. அப்போ தலை தலைவலி வர்றதுக்கு காரணம் என்ன இருக்குன்னா, என்ன காரணத்தினால தலைவலி வருது அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த காரணத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், சிம்டம்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. இந்தமாரி நீங்கள் வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. தினமும் எக்ஸசைஸ் செய்யுங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க, உங்கள் உடலோட மொழியை, பாடி லாங்குவேஜை புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டால் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழலாம். நன்றி, ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். வணக்கம்.